முன்னாடி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கா, ஏதாவது உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதெல்லாம் கேட்கணுமா? கேட்டு கொடுத்தா நல்லா இருக்குமா?
நான் எம்பிபிஎஸ் படிக்கலை, வைத்தி இல்லை சொல்கிற சொல்கிறத கேட்கலையே, வைத்தியம் படிக்கலை நான்.
இல்லை, மனசு மா மனசு போயிடும் இல்லைங்களா? சரி,
நான் ப தெரிஞ்சுக்கிறது வெறும் ஆன்மீகம்.
ஆமாம்
எப்போ வயசில் போனேன் நான் இந்த ஆன்மீகத்துக்குள்ளேன்னா ஆறு வயசு நான் இதில் அடியெடுத்து வைக்கும்போது.
ஆமாம்.
அந்த ஆறு வயசில் எனக்கு என்ன தோணுச்சு, முட்டாள்தனமான ஞா கடவுள் பக்தி தோணுச்சு.
ம்
கடவுள் இருக்குதா இல்லையா, பொய் சொல்கிறாங்களா, கோயிலெல்லாம் கட்டி வச்சுட்டு அப்படின்ற கேள்விகள் தான் எனக்கு எழுந்தது.
ம் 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 ம்
ஆனால் எனக்கு அந்த வயசில் கேள்விகள் எழுந்து அதை ஆராய ஆரம்பித்தேன். இது இருக்குதா இல்லையா, உண்மையா பொய்யா அப்படின்னு இதை ஆராயும் போது என்ன ஆகி போச்சுன்னா, என்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் யோசிக்கலை.
ம் ம்
ஏதோ போகிறோம் வரோம், ஒரு வேலை செய்கிறோம், ஏதோ சாப்பிட்றோம் போகிறோம். ஆனால் எனக்கு முழுக்க முழுக்க அது மேலேயே அந்த எண்ணங்கள் இருந்தது.
ஆ
இதை ஆராய்ஞ்சி ஆராய்ஞ்சி அது இருக்குதா இல்லையான்றதை ஊர்ஜிதப்படுத்திக்கினேன், இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாம்.
அன்னைக்கு வந்து நான் கேள்வி கேட்டுக்குன்னு தெரிஞ்சேன், கடவுள் இருக்குதா இல்லையா அப்படின்ட்டு.
ம் ம் ம்
ஆனால் இன்றைக்கி பல கோடி பேருக்கு பதிலாக இருக்கிறேன் நான்.
ஆமாம்.
அப்போது எனக்கு தெரிஞ்சது ஆன்மீகம் மட்டும்தான், கடவுள் வழிபாடு மட்டும்தான்.
சரி
உன் உடல் உபாதிக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை.
சரி.
ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், இந்த ஆன்மீகத்தை அடையணும் அப்படின்றவன் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு.
ம் ம் ம்
ஒன்றும் வைராக்கியம் உள்ளவனாக இருக்கணும், அவன் உடல் தடகாத்தமாக இருக்கணும்.
சரி.
அதே நேரத்தில் அவன் குடும்பம் ஒத்து வர்றதா இருக்கணும், அவன் இருக்கிற இடம் அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
ம்
இப்படி போகிறவன் மட்டும்தான் அதில் போக முடியும்.
ம்
என்ன ஒரு பையன் ஃபோன் பண்ணுறான் முகப்போர்லேருந்து, இங்கே வந்து ஒரு உபதேசம் கூட வாங்கிட்டான் அவன்.
ஆ சரி.
அவன் சினிமா துறையில் இருக்கிறான், டைரக்டர் வேலை செய்கிறான் அவன்.
ம்
அவன் என்ன சொல்கிறான், சாமி எனக்கு கடவுளை அடைஞ்சாகணும், ஆனால் எங்கள் அம்மா வந்து அது தேவையில்லாதது, நீ சினிமா துறையில் போய் பணம் சம்பாதிடான்னு. அப்போது பெத்த தாயே அவனுடைய எண்ணத்துக்கு எதிர்ப்பாக இருக்குது.
இருக்கு.
ஒன்று
ஆமாம்
வரான் நல்ல வழி, கடவுளை அடையணும், அந்த வழியில் நான் போகணும் அப்படின்னு வா வந்து உபதேசம் வாங்கிடுறான்.
ஆமாம். ம் ம்
இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் உடவுள் தடகாத்தமாகிறவனுக்கு சொல்கிறேன்.
ஆ ஆ
வீட்டுக்கு போகிறான், பொண்டாட்டி கட்டை எடுக்குது.
ம் ம்
கடவுளை தேடி போகிறவனுக்கு என்னை ஏன்டா தேடிக்கின்னு வந்த, அப்போ நான் தேவையில்லையே, இப்போ நான் வந்துட்ட பிறகு என்னை தேடு, கடவுளை விடு வந்து.
ம் ம் ம்
அவன் ஃபோன் பண்ணுறான் எனக்கு, சாமி என் பொண்டாட்டி அடிக்குது கல் எடுத்து கட்டை எடுத்து, நான் பொண்டாட்டிக்கிட்ட கூட உண்மையை சொல்ல முடியல என்னால் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்.
ஆ
ஒரு குழந்தை குட்டிக்கிற மதுரையிலேருந்து வந்தான், உபதேசம்லாம் வாங்கினான், போயிட்டான் வீட்டுக்கு.
சரி
போய் அவன் முழுமையாக தியானம் பண்ணுறான்.
சரி.
அவன் பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணுது, சாமி எங்கள் அப்பா எல்லாருக்கிட்டும் சோசியலாக பேசின்னு பாரு, உங்கள்கிட்ட வந்ததுலேருந்து அவர் உள்ளவே உட்காந்துங்கிறார், வெளியவே வரல அப்படின்ட்டு உட்காந்துங்கிறார்.
ஆ, பூஜை ரூம்லேயே உட்காந்து.
நான் சொன்னேன், பூஜை ரூமில் தானம்மா உட்காந்துங்கிறார், சாராய கடையில் உட்காந்து இல்லை இல்லை அப்படின்னு. அப்புறம் மறுமாதம் என்ன பண்ணார், அவர் குடும்பத்தையே இட்டுக்குன்னு இங்கே ஆசிரமத்துக்கு வந்தார். இங்கே என்ன நடக்குது பாரு, நான் ஓடி போடுவேன்னு நினச்சிக்காதுன்னு.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் போனவர் அவள் தான் வரல.
ஆ
ஏன்னா இதை அவங்க விடமாட்டேன்றாங்க. இப்போ நீ இருக்கிற, உன் பொண்டாட்டி இருக்குது, உன் பசங்க இருக்குது, நீ என்ன பண்ணுற, இதில் வந்தோடனே உன் பொண்டாட்டிக்கு ஒரு பயம் வருது.
ஆமாம். ம்.
ஆஹா, இந்த ஆள் சம்பாதிச்சு பத்து பைசா எடுக்காது நம்ம கையில் கொடுப்பான், இப்போ இதில் போய் பூந்துட்டான், இனி நம்ம கையில் துட்டு வராது, இவன் அந்த பக்கம் விடக்கூடாது, நம்ம பக்கம் பிடிச்சி போடணுன்ட்டு டெய்லி சண்டை.
அவங்களே துட்டு கேட்பாங்க.
ஒரு நாள் ரெண்டு நாள் நீ சொல்லி பார்க்குற, மாதம் ஃபுல்லாக சண்டையாச்சுன்னா நீ என்ன பண்ணுவ?
ஆமாம்
இவகிட்ட எதுக்கு இவ தாலி கட்டி போட்டோம் கர்மம், இவகிட்ட எதுக்கு இவ்வளோ மல்லு கட்டி கிடக்கணும், அதை விட்டுடுவோம், இவகிட்டவே இருந்துடுவோம் அப்படின்னு கெட்டு போகுது.
ஆமாம். அப்படி போய்
இப்போ போய் நான் உன் பொண்டாட்டியை சரி பண்ண முடியுமா? வானாமா சண்டை போடாதம்மா அவர்கிட்ட சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
யோ போயா போயா கிழவா, என் வாழ்க்கை எனக்கு தான் தெரியும்னுவா இல்லையா?
ஆமாம்.
இப்படி எல்லாம் கெட்டுக்குன்னுக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஞானம்ன்றது ஒரு வகை, இப்போ ஒரே வகையான வழி இது. இதுக்கு பல வகையான வழி கிடையாது.
கிடையாது. ம்.
உலக வாழ்க்கையில் அவன் பல வகையாக வாழறான்.
ஆமாம்.
அப்போ இந்த ஒரு வகையில் போகிறதுக்கு அவனுக்கு ஒத்து வரல.
ம்.
எத்தனை பேர் உபதேசம் வாங்கி தான் வீட்டுக்கு தெரியாத வரான் தெரியுமாங்க?
ஆ.
தெரிஞ்சால் விபரீதமாக. ஏன்னா முன் காலத்தெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வழியிலெல்லாம் போனால் காட்டுக்கு போடுவாங்கோ அப்படின்னு பயமுறுத்தி வச்சாங்க.
சரி சரி. ஆமாம் ஆமாம்.
அதை இப்போ பிடிச்சின்னு திரியிறாங்க. எவன் போவான் காட்டுக்கு? பொண்டாட்டியை விட்டுட்டு போவானா?
சரி.
ஏதோ ஒன்றா இழப்பான், பொண்டாட்டி இழப்பானா?
கணவர்.
இழக்கவே மாட்டான். ஆனால் அந்த பயமாகப்பட்டது இன்னும் சொல்லிக்கின்னு திரியிறான்.
சரி சரி.
இதெல்லாம் பண்ண உடனே இவன் உடல்நிலை
ஆ.
நோயை இவன், ஏன்னா சாதாரணமாக நடமாடிக்கின்னு ஏதோ நாலு ரூபாய் சம்பாரிச்சின்னு போகிறது வேறு வழி.
ஆமாம்.
இது வந்து அங்கே அறுபதும் ஆடணும். இப்படி ஆடும்போது அவனுடைய உடல் பலம் அதுக்கு ஒத்து உழைக்கல.
ம்.
ஒத்து உழைக்காத போது அவனால் முடியல.
அதுதான்.
இதுக்கெல்லாம் நீ என்ன வைத்தியம் பண்ணு சொல்லு, நான் பண்ணுறேன்.
அது அதுக்கு தான் இங்கே நான் ரெண்டு பேர் ஃபோன் பண்ணியே கேட்டாங்க, எங்களால் உட்கார முடியல, காலில் எனக்கு மரத்து போச்சு, கால் வலிக்குது, ஒரு மணி நேரம் என்னால் உட்காந்து பாடம் பண்ணுறதுக்கு முடியல.
முடியாது.
இப்போ மட்டும் எப்போ இப்போ ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும், நீ தொடர்ந்து உட்காரும்போது அது சரியாயிடும்னா. இல்லை சாமி, நான் வந்து கிட்டத்தட்ட நாலு மாதமாக தொடர்ந்து இதே தான், எனக்கு அஞ்சு நிமிஷம் மேலே என்னால் உட்காரவே முடியல, உட்காரவே முடியல.
இதை தான் நான் உனக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், உனக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், கடவுள் ஊனமற்ற உனக்கு கடவுள் வழியில் குணம் போவாது, க உடம்பு மேலே தான் போவோன்னு சொன்னேன்.
ஆ ஆ. ஊனமுற்றம் கிடையாது அவர்.
இல்லை, நான் சொல்கிறத கேளு, போவோன்னு சொன்னேன்ல, இதுதான் காரணம்.
ஆ ஆ. ம் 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 ம்.
ஏன்னா அவன் உட்கார்ந்த உடனே கால் நோவுது, அவன் கடவுளை மறந்துட்டான்.
கால் நோவு,
கால் வலிக்குது, நான் உட்கார முடியலையே, நான் என்ன பண்ணுறது, பாடம் பண்ணணுமேனு யோசிச்சுருந்தா கால் மேலேயே மனம் இருக்குது.
கால் வலிக்குது. ஆ.
இதை மறந்தான்னா கால் இருக்குதா கை இருக்குதான்னு தெரியாது அவனுக்கு.
ம்.
அவன் யோகத்தில் நிற்கிறான்னு அர்த்தம். இவன் உட்காரும் போதே கால் வலிக்குதே கை வலிக்குதேன்னு உட்கார்ந்தான்னா இவனுக்கு முழுக்க ஞாபகம் அது மேலே இருக்கும். அதுக்கு தான் சொன்னான் திருமூலன், ஏய் உன் மனசு உன் உயிர் எங்கே இருக்குது தெரியுமாடா, நீ எங்கே நினைக்கிறியோ அங்கே இருக்குதுடா அப்படின்னா.
ம்.
அதனால் சொன்னான், மண் மனம் எங்குண்டு வாய்வு அங்கு உண்டு, மண் மனம் எங்கில்லை வாய்வு அங்கு இல்லை, மண் மனத்துள்ளே மனோலயமாமே அப்படின்னா.
ம்.
நீ உன் கை கால் உலகத்தெல்லாம் மறந்துட்டு உன் மனசுக்குள்ளவே நீ இருந்தால் ஆனந்தமாக இருக்கலாம். நீ கை மேலே கால் மேலே உலகத்து மேலே நினச்சின்னா உன் ஆனந்தம் போயிடண்டான்ட்டான்.
ஆ.
அதனால தான் நான் எல்லாருக்கும் சொல்லியிருது, இது கடவுளுக்கு மட்டும்தான் வழிகாட்ட முடியும், வைத்தியம் நான் இல்லை.
அது சரி.
ஒருத்தன் சொல்லுவான், சாமி என் பொண்டாட்டி ஓடி போயிடுச்சு சாமி, இதில் வந்தான்னு என் பொண்டாட்டி வந்துடுவாரா சாமி, ஏன்னா மானம் என்ன இல்லையாடா உனக்கு என்ன ஒருத்தன்.
ஆ.
கருவூர்லேருந்து ஒருத்தங்க ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், அழுதுக்கு என்ன பண்ணுறான்.
ஆ. ஆ.
சரி ஏதோ குடும்ப கஷ்டம் பொழுதுன்னு பார்த்தேன் நான். அவன் சொல்கிறான், பொண்டாட்டி போயிடுச்சு சாமி, என்னால் அவளை விட்டுட்டு இருக்க முடியல சாமி. எத்தனை வருஷம்டாச்சு? மூணு. ஏன்டா வெக்கமே இல்லையாடா உனக்கு அப்படின்னு. இதுக்கெல்லாமா நான் பொறுப்பு
அது சரி. எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாதுன்னே இல்லை.
இல்லை. அவனுக்கு ஒன்றும் தெரியல, சாமியார் கச்சாரு எத்தியோ ஒன்று கேளு.
ஆ, கேட்டவனால கேட்கணும்.
எனக்கு வேலை இல்லை, வெட்டி இல்லை, என் பொண்ணுக்கு புள்ள கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல, வீடு கட்டலை, என் பொண்டாட்டி ஓடிச்சு, என் புருஷன் ஓடி போட்டா, இதுக்கெல்லாம் நான் இல்லை ஆள்.
அது சரி.
அதெல்லாம் நீ பார்த்துக்கோ. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், உடல் விஷயத்தை வைத்தியர்கிட்ட போய் பார்த்துக்கோ, கடவுள் விஷயத்தை என்ன கேளு சொல்கிறேன்.
ஆ. நல்லா இருக்காங்க திடகாத்திரமா. அவங்களுக்கு வேற ஒன்றும்
பா ஏன்பா திடகாத்தமாக்குறேன்னா அவனை உள்ள திடகாத்தமாக்குறேன்னு அர்த்தமா?
ம
இந்த அமாவாசை போனால் தேன் கூண்டு பாரு எத்தனை பேர் இருக்கிறான் தெரியுமா? தேன் கூண்டு அமாவாசைக்கு முன்னே பார்த்தா தலை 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 தலைன்னு இருக்கும்.
ம். ஆமாம்.
அந்த பதினஞ்சு நாள் அது வெளியே போய் பூ மகரந்தம் எடுக்க முடியாது, மொத்தம் குச்சி போட்டு காலி கூடு இருக்கும். அது மாதிரி மொத்தத்தை தானம் பண்ணிட்டு ஒரு கூடை வச்சுன்னு சுற்றின்னு இருக்கிறவன் எவ்வளோ பேர் இருக்கிறான்.
ஆ.
நல்லா உடம்பு நல்லா இல்லாத மட்டும் செய்யலைன்னு நினச்சிக்காது.
ம்.
உடல் நல்லா இருக்குது, நிறைய டைம் இருக்குது, மனம் இல்லாதவனுங்க கோடி கணக்கில் இருக்கிறாங்க.
ம். ம். அது நம்ம அவங்களுக்கு என்ன வேற என்ன சொல்ல முடியும்?
யாருக்குமே நீ ஒன்றும் பண்ண முடியாது.
இவங்க உடல் உபாதையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ரொம்ப ஆதங்கம் இருக்கு.
இருந்தாலும் என்ன பண்ணுவ நீ? வைத்தியரா ஐயா, நீ வைத்தியரா? சரிப்பா, நீ ஒரு உடம்பு சரியில்லைப்பா, அவரை நல்லா ஆக்கி நீ உபதேசம் கொடுக்கணும்பா, நீ இட்டுன்னு போன ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறியா?
ம். நான் எங்க போறேன்?
பின்ன உனக்கு எதுக்கு இந்த வீணு வேலை?
கேட்குறான், ஃபோன் பண்றான்,
அவன் கேட்பான்.
ஃபோன் பண்றான், சாமி உட்கார முடியல சாமின்றான்.
ஒருத்தன் உட்காந்து டீ சாப்பிட்டுக்கினே இருந்தான், ஒருத்தன் டீ சாப்பிட்டுக்கினே இருந்தான் உட்காந்துக்கின்னு.
ஆ.
ஒருத்தன் வந்தான், சாமி எனக்கு வீசிங்க உங்களாந்த வந்தால் போயிடுமாண்ணா, இந்த பக்கமே வராதேன்னு. அதே வீசிங்க சரவணை வீசிங்கில் சுற்றிங்கிறார் இப்போ இல்லையா?
ஆ. ஆமா, அவர் இருந்த வரைக்கும் எங்க தெளிவாயிடுச்சு வந்து பாரு.
இது அவன் கேட்டுக்குன்னு அதுக்காகவே வர உண்டு, அவனை சேர்க்கவே கூடாது. கடவுளை தேடி வரவனுக்கு நீ கஷ்டப்படு அவன் கூட, தப்பு இல்லை.
ம்.
ஆனால் இது காரணத்துக்கு அந்த காரணத்துக்கு வரவனை இங்கே சேர்த்துக்கிறது வேஸ்ட்டு. அதனால தான் சொன்னான், பிழைப்பதற்கு வழி சொன்னால் கேட்க மாட்டான், பெண்டாட்டி மனங்குளிர பேசும் மாடுன்னா. என்ன சொன்னா? மாடு நான் மனுஷன் சொல்லல, இவன் மனுஷன் மாதிரி சுற்றிங்கிறான். இவன் சம்பாரிச்சின்னு போய் கிருஷ்ணமூர்த்தி எடுத்து போய் சாம்லா கிட்ட கொடுத்துட்டா சாம்லா சொல்கிற மாதிரி உலகத்தில் என் கனவா உன்ன மாதிரி கணவனே இல்லையா? ஏன்னா மொத்தத்தையும் கொடுத்துட்டு நின்னுங்கிறான் ப பர்தேசி மாதிரி. அதனால் அப்படி இருந்தால் நல்ல கணவன்.
சரி சரி.
நீ எவ்வளோ தான் போய் அவனுக்கு சொன்ன கூட அவன் கேட்க மாட்டான்.
மொத்தம் அவங்க கொடுத்துட்டு தான்.
அதனால சொல்கிறான், பிழைப்பதற்கு வழி சொன்னால் கேட்க மாட்டான், பெண்டாட்டி மனங்குளிர பேசும் மாடு.
ஆ
உன்ன மாதிரி கணவனே இல்லைன்னா அவன் உடம்பே அதுக்காக எடுத்தானான்.
சரி
பிழைப்பதற்கு வழி சொன்னால் கேட்க மாட்டானான். டேய் இது இல்லைடா உள்ளகுது, அது பிழைக்கணும், அதுக்கு வழி சொல்கிறேன் கேள்றேன்னா கேட்க மாட்டானான்.
சரி. ம் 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 ம்.
அவன் சொல்கிறான், இப்படிப்பட்டவன் சேர்த்தால் தேட்டம் தேட்டம். அப்பா இந்த மாதிரி சீடர்களை சேர்த்துக்காத, ஆசிரமத்துக்கு ஆபத்துன்றான். அவனே அப்பவே சொல்லிட்டான்.
சரி சரி.
ஏன்னா அவனால் முடியாது, அவன் என்ன பண்ணுவான்?
ஆமாம்.
அதனால் வேஸ்ட்டு. சொல்ல வேண்டியது என் கடமை, செய்தா செய், செய்யலாம் போடான்ட்டு போயின்னு இருப்பேன் நான். எவனை பற்றி நான் கவலைப்படுறதே கிடையாது. நான் ஏன் கவலை பண்ணோம்? அவனை பற்றி அவன் கவலை பண்ணணும். அவனே கவலை பண்ணல, நான் ஏன் கவலை பண்ணோம்? ஆனால் அவனுக்கு கண்ணில் கண்டது காட்சி, அவன் செய்யறது அவனுக்கு சரி போட்டுமே, நமக்கு என்ன போச்சு?
ம். அது சரி.
நம்ம எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும். நம்மளை நம்பி வரவனுக்கு சொல்லி கொடுக்கணும். இதுதான் நம்ம வேலை.
சரிங்க.
ரொம்ப சந்தோஷம்.